Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 97,965 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 492 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை 1,13,224 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 890 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 0.79% இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளியோட விலை குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 123 ரூபாய் 90 பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 10 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் 1,23,900. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,938. ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,504. ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,505. ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,040. ஒரு கிராமுக்கு சாரி ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,110. ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 72,840. ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.